தமிழகத்தில் ஒருங்கிணைந்த விவசாய கால்நடை வளர்ப்பில் முக்கிய பங்கு வகிப்பது கறவை மாடு வளர்ப்பு. இது முறையான வருமானம் தருவது மட்டுமின்றி இயற்கை விவசாயத்தின் நிலைத்தன்மையை அதிகரிக்கும். இந்தியாவில் குஜராத் மாநிலம் பசும்பால் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. தமிழகம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஆனால் தமிழக வரலாற்றில் கறவை மாடு வளர்ப்பு தற்போது சவாலான சூழ்நிலையை எட்டியுள்ளது. பால் உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்கும் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த அமுல் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் உலக அளவில் தனது பொருட்களை சந்தைப்படுத்துகிறது. பால் மட்டுமின்றி மதிப்பு கூட்டு பால் பொருட்களான வெண்ணெய், சீஸ், பன்னீர், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பொருட்களையும் தயாரிக்கின்றது. இரண்டாவது இடத்தில் இருக்கும் தமிழகத்தில் தினமும் சுமார் 1,35,00,000 லிட்டர் பால் உற்பத்தி நடைபெறுகிறது. ஆனால் தமிழக அரசின் ஆவின் நிறுவனம் தினமும் 30 லட்சம் முதல் 35 லட்சம் லிட்டர் பால் மட்டுமே கொள்முதல் செய்கின்றது. அதிக அளவில் பால் கொள்முதல் செய்து அதை முறையாக பதப்படுத்தி பராமரிக்கும் கட்டமைப்பு வசதிகள் தமிழகத்தில் இல்லை. விவசாயிகளிடமிருந்து 1 லிட்டர் பசும்பால் சுமார் 30 முதல் 35 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. கால்நடை தீவனம் உள்ளிட்ட பராமரிப்பு செலவு அதிகரித்துள்ளதால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்படுகிறது. இதற்கு முறையான தீர்வு வேண்டி விவசாயிகள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தினர். ஆனால் விடிவு காலம் வந்த பாடில்லை.
10 மாடு வச்சு கறந்தனுங்க. இந்த ஈக்கேடி தவிட்டு விலையெல்லாம் ஏறி 30 ரூபாய்க்கு ஊற்றி எங்களுக்கு கட்ட முடியாதுங்க. இப்போ ஒரு 6 மாடு தான் வச்சு கட்டுறனுங்க. உடனடியாக வெட்டினரி டாக்டர் வாரது இல்லைங்க. எங்கள் அவசரத்துக்கே 1 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகிடுதுங்க. நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இது அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணுங்க. 30 ரூபாய்க்கு ஊற்றுனாங்க, தவிட்டு விலை 5 ரூபா 10 ரூபாய் ஏறிடுதுங்க. என்ன பண்ண முடியுங்க விவசாயி? மாட்டுப்பாலை 50 ரூபாய்க்கு ஊற்றுனத்தை எங்களுக்கு கட்டுப்படி ஆகுங்க. இந்த அரசாங்கம் தான் முடிவெடுக்கணுங்க. சந்தைக்கு முடியாத நேரம் தான் வெட்டி கொண்டு விற்றுட்டு இருக்கிறோங்களே. வைக்கப்பில் ஒரு கட்டு 300 ரூபாய்ங்க சார். நாங்கள் எப்படி வாங்கி போட்டு என்ன சேவனம் பண்ண முடியுங்களா? பாலை வச்சு தான் நாங்கள் சேவனம் பண்ண முடியும் விவசாயிங்க. மழை மாதிரியுமே இல்லைங்க, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
குஜராத்தின் அமுல் பால் கூட்டுறவு சங்கம் தயாரிக்கும் பொருட்கள் உலக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழக பால் விவசாயிகளின் அவல நிலைக்கு முக்கிய காரணம் ஊழல் முறைகேடுகள்தான். மக்களுக்கு பால் பொழியும் நிறுவனம் அரசியல்வாதி மற்றும் அதிகாரிகளுக்கு பணம் பொழியும் நிறுவனமாகவே ஆவின் மாற்றப்பட்டுவிட்டதாக விவசாயிகள் குமுறுகின்றனர். சில அமைச்சர்கள், சில IAS அதிகாரிகள் என பலரும் ஆவின் ஊழலில் அங்கத்தினர் என விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். குறைந்து வரும் பால் உற்பத்தி, அதிகரித்து வரும் தனியார் நிறுவன பால் கொள்முதல் என ஆவின் சமாளிக்க வேண்டிய பிரச்சனைகள் வரிசை கட்டி நிற்கின்றது.
இதையெல்லாம் கண்டுகொள்ள நேரமில்லாமல் பணி நியமனங்களில் தொடங்கி பால் கொள்முதல் வரை தொட்ட இடமெல்லாம் ஆவினில் ஊழல் வாடை வீசுகிறது. நிர்வாக சீர்கேட்டில் நசுங்கி உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இல்லாததால் கறவை மாடுகளை கறிக்கு விற்கும் அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
அது மீறி ரொம்ப வச்சுருந்தாலும் தவிடு தீவனமெல்லாம் வாங்கி போட முடிய மாட்டேங்குது. விற்கத்தான் வேண்டியதாக இருக்குது. விற்றாலுமே சந்தைக்கு கொண்டு போனாலும் வெட்டுக்கு தான் விற்க வேண்டியதாக இருக்குது. யாரும் வந்து வாங்குற மாதிரி இல்லை. வாங்குறதுக்கு ஏன்னா மாட்டில் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அதனால் யாரும் வளர்ப்புக்கு வாங்க மாட்டேங்கிறாங்க. யார் கேட்டாலும் வெட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே கொண்டு போனாலும் மாட்டுக்கும் விலை இருக்க மாட்டேங்குது. இங்கே பாலுக்கு கொஞ்சம் விலை இருந்ததுன்னா அங்கே மாட்டுக்கும் விலை இருக்கும். விவசாயிகள் ரொம்ப பால் விலை இல்லாதனால சிரமப்படுறாங்க. அரசாங்கம் பால் விலையை ஏற்றி கொடுக்கணும். 30 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்தா பத்தாதுங்க. 50 ரூபாய்க்கு மேலே கொடுத்தா தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
மாடு வளர்ப்பில் மற்றொரு பெரிய சவால் நோய் தாக்குதல். தமிழகத்தில் முறையான கால்நடை மருத்துவம் சரியான நேரத்தில் கிடைப்பதில்லை. நோய் தாக்கினால் உயிரிழக்கும் மாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
ஒன்றும் விவசாயம் வந்து பால் ஊற்றி வாழ்வாதாரமே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் பார்க்க வரைக்கும் பார்த்து போட்டு இழக்க முடியாமல் கொண்டு போய் சந்தை விலைக்கு அறா விலைக்கு மாட்டை வெட்டுக்கு விற்று போட்டு வந்து இன்றைக்கி கூலி வேலைக்கு போகிற நிலைமை இருக்குது எங்களுடைய விவசாய வாழ்வாதாரம். அதுக்கு மீறி மாட்டை வச்சுக்கிறதுனா ஈ தொல்லை அதிகம். எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் ஒரு கோழிப்பண்ணை இருக்குது. கோழிப்பண்ணை ஈ வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மருந்து அடிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஈ வந்து ஒட்டுவா ரொட்டி. ஒரு மாட்டுக்கு காய்ச்சல் வந்ததுன்னா எல்லா மாட்டுக்கு காய்ச்சல் பரவிடுது. டாக்டர் கூப்பிட்டுனா கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு அந்தாலே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, வெட்டினரி ஹாஸ்பிட்டல். அந்த டாக்டர் கூப்பிட்டா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகு, நீங்கள் ப்ரைவேட்டில் போய் டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அரசாங்கம் வந்து எங்களுக்கு தக்க உரிய நடவடிக்கை வந்து மாட்டுப்பால் 50 ரூபாய்க்கும் எருமைப்பால் 60 ரூபாய்க்கும் பண்ணினா தான் வாழ்வாதாரம் பண்ண முடியும். அப்படி இல்லை என்றால் கவர்மெண்ட் சொசைட்டியில் விவசாயிகளுக்கு வந்து மாட்டு தீவனம் வந்து மானிய விலையில் எங்களுக்கு கொடுத்தா தான் நாங்கள் கட்டுப்படி ஆகும்.
கறவை மாடுகளுக்கு நிபந்தனையின்றி வட்டி இல்லாமல் கடன் வழங்க வேண்டும், மாட்டு தீவனம் மற்றும் மருத்துவத்திற்கு மானியம் கொடுக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை நிலுவையிலேயே உள்ளது.
கலப்பின மாடுகள் நம்ம வச்சுருக்கும் போது என்ன ஆகுதுங்கன்னா, கலப்பு தீவனம் கொடுத்தா தான் அந்த மாடுக்கு பால் வரவு அதிகமாக இருக்குதுங்க. அதுக்காக நம்ம வந்து கலப்பு தீவனம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. பால் விலை பார்த்தீங்கன்னா ஒரு 32 ரூபா தான் கொடுக்குறாங்க. சொசைட்டியில் போகும்போது 32 ரூபா ஆவினில் கொடுக்குறாங்க. கலப்பு தீவன விலை பார்த்தீங்கன்னா ஆவினில் கொடுக்குற தீவன விலையே ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளி மார்க்கெட்டில் இருக்கிற தீவனத்தை விட ஆவினில் கொடுக்குற தீவனம் வந்து கிலோவுக்கு 5 ரூபா அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் பராமரிப்பு செலவு, ஆட்கள் கூலி, மருத்துவ செலவு நிறையா இருக்குதுங்க கலப்பண மாடுகளுக்கு. இதில் வந்து நம்ம எந்த கவர்மெண்ட்டுமே இது வரைக்கும் மாட்டுகளுக்கான ஒரு மானியமோ இல்லை மாட்டுகளுக்கு ஒரு பராமரிப்பு செலவுக்கான ஒரு மானியமோ இல்லை ஒரு டாக்டர்ஸ் சொசைட்டிக்கு வர டாக்டர்ஸோ சரியாக வர்றதும் இல்லைங்க. அதுக்கான மருந்துகள் எதுவுமே நம்மளுக்கு கொடுக்கறதும் இல்லை. இப்படி பார்க்கும்போது ஒரு விவசாயி வந்து அந்த மாட்டை வந்து இன்றைக்கி அடிமாட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை தான் ஒரு விவசாயி இருக்கான ஒழிய, மாட்டை வச்சு பராமரித்து பால் நிறையா உற்பத்தி பண்ணலாம், உற்பத்தி பெருக்கி அதன் மூலமாக ஒரு விவசாயம் அவனோட குழந்தைகளை படிக்க வைக்கலாம், அவனோட விவசாயத்தை பெருக்கலாங்கிற சூழ்நிலை விவசாயிகளுக்கு இல்லைங்க தற்சமயம். இப்படி பார்க்கும்போது விவசாயி வந்து இப்போ மாட்டை வச்சு நானே ஒரு 30 மாடு வச்சு இன்றைக்கி ஒரு 4 மாடு தான் வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேங்க. இன்னும் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ஒரு மாடு கூட வச்சிருக்க மாட்டான் போல் இருக்குதுங்க. பால் அவனும் விலைக்கு வாங்குவான், அந்த கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சந்தையிலிருந்து நிறைய கேரளாவுக்கு அடிமாடுகளாக வெட்டுக்கும் கறிக்கும் தான் அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்களே விவசாயிகள். பாலை வச்சு நாங்கள் வாழ்க்கை பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம், இல்லை பொருளாதாரம் எங்களுக்கு போதுமான அளவுக்கு வருங்கிற சூழ்நிலையே பால்னால் இல்லைங்க இது வரைக்கும். இதுக்கு வந்து எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கலைங்க. முதல்ல வந்து மாட்டுகளை காப்பாற்றணும். முதல்ல பால்ங்கிறது ரெண்டாவது பட்சம்ங்க, மாட்டுகளை காப்பாற்றணும். அதுக்கே கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஒத்துழைப்பும் எங்களுக்கு இது வரைக்கும் விவசாயிகளுக்கு கொடுக்கலைங்க. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தீவன பற்றாக்குறை ரொம்ப இருக்குது வெயில் காலத்தில். அதுக்கு வந்து மானியம் கொடுக்கணும் கவர்மெண்ட்டு. அப்புறம் மருத்துவ செலவுக்கு ஒரு மானியம் கொடுக்கணுங்க. ஃப்ரீயாகவே பண்ணலாம் கவர்மெண்ட்டு. டாக்டர்களை ஆவினுக்கு நாங்கள் பால் ஊற்றுறோம். கவர்மெண்ட் சொசைட்டி தான் நான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக ஊற்றிட்டு இருக்கேங்க பால். இன்றைக்கி வரைக்குமே எனக்கு எந்த ஒரு வைத்திய செலவோ இல்லை டாக்டர் வந்து பார்க்குறதோ ஒரு ஃபீடுக்கான மானியமோ ஒரு தீவனத்துக்கான மானியமோ எது வரைக்குமே கிடைக்கலைங்க. இந்த சூழ்நிலையில் வந்து நான் மாடை வச்சு பராமரிக்க ரொம்ப சிரமத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் என்ன விவசாயம் பிறந்துட்டோம், நம்ம ஏதோ ஒரு மாடு வச்சிருக்கலாம், 2 மாடு வச்சிருக்கலாங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வச்சிருக்க முடியும். மாட்டில் லாபம் அப்படிங்கிறதுல நாங்கள் மாடு வச்சிருக்கலைங்க இது வரைக்கும்.
ஊழல் அதிகாரிகளை இடமாற்றம் செய்துவிட்டு புதிய அதிகாரிகளை நியமிப்பது மட்டுமே முறையான தீர்வாக இருக்காது. ஊழலை அடியோடு அழித்து விவசாயிகளின் நிபந்தனைகளை ஏற்று கொள்முதல் விலையை உயர்த்தும் வரை விவசாயிகளின் வாழ்க்கையில் விடியலும் வளர்ச்சியும் என்றும் எட்டாக்கனி என்பதே நிதர்சனம்.